ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்துக்கான இந்த ஒரு கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ள ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு செம்பருத்தி பூ வச்சு இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஏதாவது ஒரு நாள் நீங்கள் உங்கள் பூஜை அறையில் செய்யறது மூலயமா நீங்கள் கேட்கக்கூடிய நினைக்கக்கூடிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அது என்ன வழிபாட்டு முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகு செம்பருத்தி பூ வச்சு என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கார்த்திகை பிறந்தா நம்ம கஷ்டங்கள்லாம் கரைந்து போகுமா? கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம் இந்த ஒரு கார்த்திகை மாதம். கவலைகள்லாம் நீங்கி கடவுளை வழிபாடு செய்யக்கூடிய மாதம் இந்த ஒரு கார்த்திகை மாதம். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமான ஈசனை வணங்கக்கூடிய மாதமும் இந்த ஒரு மாதம்தான். சுவாமியே சரணமையப்பான்னு ஐயப்பனுக்கு கோஷம் போட்டு அவருக்கு மாலை போடக்கூடிய மாதமும் இந்த மாதம்தான். அப்படி இந்த ஒரு கார்த்திகை மாதத்துக்கு எக்கச்சக்கமான பலன்கள், எக்கச்சக்கமான மகிமைகள் இந்த ஒரு கார்த்திகை மாதத்துக்கு இருக்கு. இந்த ஒரு கார்த்திகை மாதத்துல நீங்க நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடா இருக்கட்டும், எந்த ஒரு பரிகார முறையா இருக்கட்டும், அது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள் இருக்கு இல்லையா, அது மற்ற மாதங்கள் கிடைக்கக்கூடிய பலன்களை விட இரட்டிப்பா இருக்குமா. உதாரணத்துக்கு நீங்கள் மற்ற மாதங்களில் ஏதாவது செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ உங்களோட இஷ்ட தெய்வ கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் விளக்கு போடுறீங்கன்னா அந்த மாதத்தில் ஏற்றக்கூடிய அந்த தீப வழிபாடு இருக்குல்ல, அதை விட கார்த்திகை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தீப வழிபாட்டுக்கு தனி சிறப்பு இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானவங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது பண பிரச்சனை, கடன் பிரச்சனை தான். கஷ்டம் இல்லாத கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது பல பேரோட இலக்கா இப்போ வரைக்கும் இருந்து வந்துட்டு இருக்கு. அந்த கஷ்டமில்லாத வாழ்க்கையை நமக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை கரைய செய்யக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஒரு கார்த்திகை மாதம். இந்த ஒரு கார்த்திகை மாதத்துக்கு இவ்வளவு மகிமைகள் சிறப்புகள் இருக்குதா? மார்கழி மாதம் தை மாதம் தான் நாங்கள் வந்து விசேஷம் நினச்சிட்டு இருந்தோம். இந்த கார்த்திகை மாதத்துக்கு இவ்வளவு அற்புதங்கள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்குது. அதுலேயும் இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு ஒரு சிறப்பாக வழிபாடு நடத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேலே போகும். தமிழ் மாதங்களில் எட்டாவது மாதமாக வரக்கூடியது இந்த ஒரு கார்த்திகை. இப்போ உதாரணத்துக்கு மாதத்தில் ஒரு கார்த்திகை விரதம் வருதுல்ல, கிருத்திகை நட்சத்திரத்து அன்னைக்கு அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு நீங்கள் நைவேத்தியம் செஞ்சு வச்சு படைக்கிறீங்களோ இல்லையோ, குறைஞ்சது கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போடுறது, அப்படின்னா வீட்டோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு நடத்துவீங்க. மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடிய அந்த ஒரு கிருத்திகை விரதத்தை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த ஒரு பலன் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய முப்பது நாட்களும் இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களுமே முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள். அதே மாதிரி திரு கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய கார்த்திகை தீபம் வருதுல்ல, அந்த தீப திருவிழா அன்னைக்கு தான் நம்ம வீட்டில் அகல் விளக்கை வச்சு தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. தினமும் உங்கள் வீட்டில் இரண்டு இரண்டு அகல் விளக்கை உங்கள் வீட்டோட மதில் சுவர் மேலேயோ இல்லை உங்கள் வீட்டோட நிலைவாசல்லையோ இல்லை வீட்டோட மொட்டை மாடிகளில் அணையாத அளவுக்கு தீபம் ஒரு அரை மணி நேரம் எரிய முடியும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ஏற்றி வைக்கலாம். மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களும், அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களும் தீபம் ஏற்றி வழிபாடு நடத்துறது உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பிரகாசத்தை ஜொலிப்பை ஏற்படுத்தும். அது மூலயமா உங்கள் வீட்டுக்குள்ளே லட்சுமி கடாட்சம் அதிகமாகும். சரி, இப்போ நாம் பார்க்க போகிற இந்த ஒரு பரிகாரத்துக்கு உங்கள் வீட்டில் இல்லை எல்லோராலும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான இரண்டு பொருட்கள் தான். ஒரு பொருள் சுத்தமான மிளகு. எல்லார் வீடு பக்கத்துலேயும் கடைகள்லையும் இல்லை எல்லார் வீட்லேயும் சமையலுக்கு தினமும் பயன்படுத்தக்கூடியது இந்த ஒரு மிளகு. பத்து மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலோட சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. ஏன்னா மிளகுக்கு அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்குது. எந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்கோ அதே அளவுக்கு மகத்துவமும் இருக்குது. கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு பொருட்களில் இந்த மிளகுக்கு தனி பங்கு இருக்குது. பைரவரோட வழிபாடாக இருக்கட்டும், வாராகியம்மனோட வழிபாடாக இருக்கட்டும், இல்லை முருகப்பெருமானோட வழிபாடாக இருக்கட்டும், இது மாதிரி பல தெய்வங்களோட வழிபாட்டில் இந்த கடன் பிரச்சனைக்காக இந்த மிளகை வந்து பரிகாரம் பயன்படுத்துவாங்க. மிளகு தீபம் போடுவாங்க, இல்லைன்னா உப்பு மிளகை வச்சு அர்ச்சனை பண்ணுவாங்க. இப்படி பல வழிபாடுகள் இந்த மிளகை வச்சு இருக்கு. அந்த அளவுக்கு கடன் தொகையை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் இந்த ஒரு மிளகு. அந்த மிளகை கார்த்திகை மாதத்தன்னைக்கு நம்ம பயன்படுத்தும் போது நம் கஷ்டங்களும் கடன்களும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கரைந்து போகும். அடுத்ததை நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மலர் செம்பருத்தி மலர். இந்த செம்பருத்தி மலர் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தது. மலர் வந்து செம்பருத்தி மலர் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக முருகப்பெருமானுக்கு சாத்தலாம். சிவப்பு நிற மலர்கள் எல்லாமே முருகப்பெருமானுக்கு உகந்தது தான். அதில் இந்த செவ்வரளி செம்பருத்தி மலர்கள் முருகப்பெருமானுக்கு ரொம்ப இஷ்டம். எல்லார் வீடு பக்கத்துலேயும் எல்லார் வீடு வாசல்லையும் ரொம்ப எளிதாக எல்லா வீடுலையும் ரொம்ப கண்ணில் தெளிவாக படக்கூடிய ஒரு பொருள் இந்த ஒரு செம்பருத்தி பூ. அந்த ஒரு செம்பருத்தி பூவை பறிச்சுட்டு வந்து வச்சுடுங்க. இந்த ஒரு பரிகாரத்தை இந்த ஒரு பூஜை முறையை நீங்கள் என்னைக்கு வேணால் செய்யலாம். கார்த்திகை மாதத்தில் ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறம் தான் இந்த பரிகாரத்தை பார்க்குறீங்கன்னா மீதி ஒரு பதினஞ்சு நாட்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு நாள் உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் சின்ன ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் ஒரே ஒரு மண் அகல் விளக்கு வைக்கணும். காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை மற்ற விளக்கோ பயன்படுத்தக்கூடாது. மண் அகல் விளக்கு தான் பயன்படுத்தணும். கட்டாயம் கார்த்திகை தீபத்துக்காக இப்போ மண் அகல் விளக்கு அப்படிங்கிறது ரொம்ப விலை கம்மியாகவும் ரொம்ப சுலபமாகவும் கிடைக்கும். அதில் ஏதாவது ஒரு மண் அகல் விளக்கை இந்த தீபத்துக்காக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த தீபத்தை சின்ன தட்டு இருக்குல்ல, அதுக்கு நடுவில் இந்த மண் அகல் விளக்கை வச்சு கொஞ்சமாக தீப எண்ணெய் ஊற்றணும். நெய் ஊற்றக்கூடாது. தீப எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த திரி ஏற்று தீபம் போடுறீங்களே, அப்போ அந்த எண்ணெயில் ஒரு நாலைந்து மிளகை நீங்கள் அந்த எண்ணெயில் போடணும். அதாவது அந்த விளக்கு எரியுதுல அந்த மண் அகல் விளக்கு, அதில் ஒரு நாலைந்து மிளகு இல்லை ஒரு ஒரு ஸ்பூன் மிளகை அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த செம்பருத்தி பூ பறிச்சுட்டு வந்திருக்கீங்களே, அதை அந்த விளக்கு பக்கத்துலேயே பத்திரமா வச்சுடுங்க. விளக்கு எரியும் போது பக்கத்தில் அந்த தட்டு மேலேயே கூட அந்த செம்பருத்தி பூவை வச்சிடலாம். இந்த ஒரு தீபத்தை கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் இல்லை வார வாரம் ஏதாவது ஒரு நாள், உதாரணத்துக்கு இந்த மிளகு அப்படிங்கிறது கடன் தொகையை தீர்க்கக்கூடியது. அதனால செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்தி நீங்கள் செவ்வாய்க்கிழமை கூட அந்த தீபத்தை ஏற்றலாம். வார வாரம் ஏற்ற போறீங்கன்னா முதல் வாரம் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிளகையும் அந்த எண்ணெயையும் நீங்கள் அடுத்த வாரம் பயன்படுத்தக்கூடாது. அது ரெண்டுத்தையும் அப்புறப்படுத்திட்டு கால் பழத்தில் விட்டுட்டு மறுபடியும் எண்ணெய் அப்புறம் புதுசாக மிளகு சேர்த்து இந்த தீபத்தை ஏற்றணும். காய்ந்து பூ இருக்கக்கூடிய பூக்களை அப்புறப்படுத்திடுங்க. பூஜை அறையை சுத்தம் பண்ணும்போது அந்த செம்பருத்தி பூவையும் எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்திக்கலாம். இல்லை என்னால் வார வாரம் ஏற்ற முடியாது, ஏதாவது ஒரு நாள் தான் இந்த தீபத்தை ஏற்ற முடியும்னா கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த மண் அகல் விளக்கில் கொஞ்சமாக தீப எண்ணெய் ஊற்றி அதில் மிளகு சேர்த்து ஒரு தீபம் போடுங்க. இந்த தீபம் எரியக்கூடிய அந்த ஒரு நாள், அந்த ஒரு நிமிடம் இருக்கு இல்லையா, அந்த தீபத்தோட அந்த மிளகு சேரும்போது அது மூலயமா வரக்கூடிய அந்த ஒளிச்சுடர், அந்த தீப ஒளி உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை கரைய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுட்டா கடன் தொகை காணாமல் போயிடுமா? அப்படி கிடையாது. இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் போது கடனை அடைக்கக்கூடிய வழியை இந்த ஒரு தீபம் உங்களுக்கு ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு சில நாட்கள் வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய கணவர்கள் கூட இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு திடீர்னு ஒரு வேலை வரும். அது மூலயமா சம்பாத்தியம் வரும், வருமானம் வரும். வருமானம் வந்தால் தானாக கடன் இருக்காது. இல்லைனா கொடுத்த கடன் திரும்ப வராமல் பாதியில் நிலுவையில் நிற்கும். அப்படிப்பட்ட பணம் கைக்கு வந்து சேருவதற்கான ஒரு வழிவகையை இந்த ஒரு தீபம் ஏற்படுத்தும். அதிகமாக கடன் வாங்கி வட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க, அந்த கடனை அடைக்க முடியலையா, அந்த கடனை அடைக்கிறதுக்கான ஒரு வழிவகையை இந்த தீபம் ஏற்படுத்தும். உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களை முழுமையாக வந்து சேர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீபம் தான் இந்த ஒரு மிளகு தீபம். அதுக்கப்புறம் அந்த மிளகை நீங்கள் சேமிச்சு வைக்கங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு நாள் ஏற்றினாலும் சரி, தீப எண்ணெயில் கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கணும். ஆனால் அந்த ஏற்றக்கூடிய தீபம் மண் அகல் விளக்கில் ஏற்றணும். அந்த தீபம் எரியக்கூடிய பக்கத்தில் முருகப்பெருமானுக்கு உரிய ஒரே ஒரு செம்பருத்தி பூவை வைக்கணும். ஒருவேளை செம்பருத்தி பூ கிடைக்கல, வெளிநாடுகளில் இருக்கீங்க அப்படின்னா செவ்வரளி மலர் பயன்படுத்தலாம். இல்லைனா சிவப்பு நிற மலர் என்ன இருக்கோ, பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர் என்ன இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு நாள் இந்த தீபத்தை மிளக வச்சு ஏற்றி பாருங்க. கட்டாயம் கடன் பிரச்சனை காணாமல் போறதுக்கான ஒரு வழிவகை பிறக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.